வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ரெண்டு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஓய்வெடுக்க மாலத்தீவு போக போறாரு. ஃபேமிலியோட மாலத்தீவு போக போறாரு. ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே ஏழாம் தேதி வரைக்கும் அவர் மாலத்தீவுல இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நிறைய மீடியாக்கள் செய்திகளை வந்து வெளியிட்டாங்க. பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஓய்வெடுக்கட்டும், அது அவருடைய விருப்பம், அதுக்குன்னு நம்ம மாலத்தீவு தான் போகணுமா? மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே சமீபத்தில் ஏகப்பட்ட இஷ்யூ வந்துச்சு. நம்ம பிரதமர் modi அவர்கள் குறித்து மாலத்தீவில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் சில பேர் வந்து கடும் விமர்சனங்களை வந்து முன் வச்சாங்க. இழிவாக சர்ச்சையாக வந்து சர்ச்சைக்குரிய வகையில் வந்து பேசினாங்க. எதுக்காக பேசினாங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய லட்சத்தீவை ப்ரொமோட் பண்ணி modi அவர்கள் புகைப்படங்கள் போட்டிருந்தாரு. அதுக்கு சம்பந்தமே இல்லாமல் மாலத்தீவு மினிஸ்டர்ஸ் வந்து ரியாக்ட் வந்து பண்ணாங்க. அதன் பிறகு சமூக வலைதளத்தில் இந்திய மக்கள் மாலத்தீவுக்கு எதுக்கு வந்து போய்கிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய டூரிசத்தை டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹியூஜ் கேம்பெயினை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் மாலத்தீவு சீனாவுடைய கண்ட்ரோலில் இருக்கு. சீனா அரசாங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஏற்றபடி இவங்க வந்து அவங்களுடைய பாலிசி எல்லாத்தையும் மாத்துறது, இது மாதிரி கிட்டத்தட்ட சீனாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நாடு தான் மாலத்தீவு. அப்படி இருக்கும்போது எதுக்காக மாலத்தீவுக்கு போகணும், இந்தியாவில் வேற இடமே இல்லையா அப்படின்னு பாஜகவினர் கேள்விகளை வந்து எழுப்புனாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போங்க. இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, முதலமைச்சருடைய அந்த மாலத்தீவு ப்ரோக்ராம் வந்து ரத்தா இருக்கு. மாலத்தீவு வந்து முதலமைச்சர் போலையா, எங்க போக போறாரு அப்படின்னா கொடைக்கானலுக்கு போக போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. திண்டுக்கல்லுடைய எஸ்பி இருக்காரு பார்த்தீங்களா, திண்டுக்கல் எஸ்பி பிரதீப் அவர்கள் அதிகாரிகளோட ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே ஐந்தாம் தேதி வரைக்கும் ஃபேமிலியோட கொடைக்கானல்ல ஓய்வெடுக்க முதலமைச்சர் செல்கிறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை தான் நம்ம பார்க்க முடியுது. முதலமைச்சர் போகக்கூடிய இடங்கள் பற்றியும் அவர் செல்லக்கூடிய சாலை இருக்கு பார்த்தீங்களா, அது குறித்தும் அதிகாரிகளோட திண்டுக்கல் மாவட்ட எஸ்பி ஆலோசனை நடத்தின ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இதற்கு பாஜகவினர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து bjp உடைய எதிர்ப்புக்கு கிடைத்த வெற்றி. தமிழகத்தில் எவ்வளவோ பிளேஸ் இருக்கு, இந்தியாவில் எவ்வளவோ பிளேஸ் இருக்கு. நீங்க கூகுளில் போயிட்டு டூரிசம் இன் இந்தியா அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான இடங்கள் வந்து இருக்கு. நூற்றுக்கணக்குன்னு சொல்லக்கூடாது, ஆயிரக்கணக்கான இடங்கள் நம்ம இந்தியாவில் வந்து இருக்கு. முதல்ல என்னுடைய ஒரு வேண்டுகோளும் அதுதான், இந்தியர்கள் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பகுதிகளுக்கு போய் அவங்க பயணம் மேற்கொண்டு அதன் பிறகு அவங்க வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டா வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு பர்சனல் ஒரு வேண்டுகோளும் இதுதான். நீங்கள் டூரிசம் இன் இந்தியா அப்படின்னு நான் முன்னாடி சொன்ன மாதிரி கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர்ப்ஸ் மேகசின் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க உலகத்திலேயே சிறந்த ஐம்பது பியூட்டிஃபுல்லான ஒரு நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு டூரிசம் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேகசினை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இந்தியா வந்து ஏழாவது பிளேஸ்ல இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ ஒரு தலைவர் வந்து ஒரு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு போறாரு அப்படின்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி தான் லட்சத்தீவுக்கு பிரைம் மினிஸ்டர் போன பிறகு லட்சத்தீவுக்கு போகக்கூடிய காமன் பீப்புளுடைய சுற்றுலா பயணி பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அப்போ அதிகரிக்கிறதுனால அந்த பகுதியில் வந்து பொருளாதாரம் நல்லா டெவலப் ஆகும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் பெருகும். அது மாதிரி தான் ஒவ்வொரு பொலிட்டீஷியனும் திங்க் பண்ணணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதிக்கு போகலாம் அப்படிங்கிறத ஒரு ஒரு தீர்க்கமான முடிவாக எடுக்கணும். அவங்க போகிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இதை சொல்லணும். ஃபர்ஸ்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதிக்கு போங்க, தமிழ்நாட்டிலே இன்னும் ஏகப்பட்ட பகுதி இருக்கு, அங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளை முன்வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஸோ நீங்கள் டூரிசம் போனீங்கன்னா இந்தியாவுடைய ஜிடிபியில் டூரிசம்னால வந்து நாலு புள்ளி ஆறு சதவீதம் கான்ட்ரிபியூட் பண்ணுது இந்தியாவுடைய டூரிசம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மில்லியன் பேர் அதனால வந்து வேலை வாய்ப்பை பெறுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. முப்பத்தி ரெண்டு மில்லியன்னா மூணு கோடிக்கும் அதிகமான பேர் இந்த டூரிசம்னால நம்ம இந்தியாவில் வேலை வாய்ப்பு பெறுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால அரசியல்வாதிகள், நடிகர்கள் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிளேஸுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. modi அவர்கள் எலெக்ஷன்ல நிற்கிறதுக்கு தடை வந்து விதிக்கணும். ஆறு வருஷம் modi அவர்கள் எலெக்ஷன்ல நிற்கிறதுக்கு தடை விதிக்கணும். ஏன் அப்படின்னா அவர் வெறுப்பு பிரச்சாரம் பண்றாரு, மத வெறுப்பு பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா இப்ப டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. இந்த கேஸ் விசாரணை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இருபத்தி ஒன்பது வந்து கேஸ் விசாரணை ஹியரிங் வந்து நடக்க போகுது. என்னது மத வெறுப்பு பிரச்சாரம் பண்றாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய பிரதான குற்றச்சாட்டா இருக்கு. இப்ப பாஜக என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னா, modi அவர்கள் ஸ்டார்ட் பண்றாரா இல்ல ரியாக்ட் பண்றாரா அப்படிங்கிறத பாருங்க. அவரே ஒரு பிரச்சனையை இல்ல ஒரு வெறுப்பாக பேசுற மாதிரி அவர் வந்து ஆரம்பிக்கிறாரா, இல்ல காங்கிரஸ் பண்ண ஒரு விஷயத்தை அவர் மேற்கோள் காட்டி பேசுறாரா அப்படிங்கிறத கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க அப்படின்னு பாஜக சொல்றாங்க. உதாரணத்துக்கு சில எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு காங்கிரசுடைய ஆட்சியில முன்னாள் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் நாட்டுடைய ரிசோர்சஸ்ல முன்னுரிமை இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்படும், இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை இருக்கு அப்படின்னு மன்மோகன் சிங் அவர்கள் பேசினாரா இல்லையா? பேசினாரு. அது கடந்த காலத்துல நடந்த ஒரு நிகழ்வு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப அந்த கான்செப்டை வந்து மையப்படுத்தி modi அவர்கள் கேம்பெயின் வந்து பண்றாரு. அப்ப ஸ்டார்ட் பண்ணது காங்கிரஸ், அதுக்கு ரியாக்ஷனை தான் modi கொடுத்திருக்காரு அப்படின்னு பாஜக சொல்றாங்க. கர்நாடகால இருக்கக்கூடிய முஸ்லீம் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய எல்லாமே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள ஓபிசி கேட்டகரிக்குள்ள வந்து இன்க்ளூட் பண்றதுக்கு காங்கிரஸ் அரசாங்கம் முடிவெடுக்கிறாங்க. மத அடிப்படையில் ரிசர்வேஷன் வழங்கக்கூடாது அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து சொல்லுது. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு கம்யூனிட்டி, அதாவது மத அடிப்படையில் அவங்க வந்து ரிசர்வேஷனை வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து கொடுக்குறாங்க. அதை மேற்கோள் காட்டி modi வந்து பேசுறாரு. இது எப்படி மத வெறுப்பு பிரச்சாரமா இருக்கும்? அது காங்கிரஸ் பண்றதுக்கு ரியாக்ஷனை தான் modi கொடுக்குறாரு அப்படின்னு பாஜக சொல்றாங்க.
ஓகே, எனிஹவ் இந்த கேஸ் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து நடக்க போகுது. இந்த கேஸ் நிற்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது அப்படின்னா சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. அதுவும் modi க்கு ஆறு வருட தேர்தலில் நிற்கிறதுக்கு தடை அப்படிங்கிறதுக்கெல்லாம் சான்ஸே வந்து கிடையாது. எலெக்ஷன் கமிஷனும் modi அவர்களுடைய இந்த ராஜஸ்தான் பேச்சு தொடர்பாக விளக்கம் கேட்டிருக்காங்க, பாஜக கிட்ட விளக்கம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த ரெண்டு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.